அதே மாதிரி நாமளே வந்து உரிமை தொகை கலைஞர் உரிமை பேர் வைக்கிறீங்க உங்க வீட்டுல இருந்து எடுத்து கொடுக்குறீங்க நாம கேட்கலாம்ல இதேதான் பிரதமர் வீடு கட்டு திட்டம்னு ஒண்ணு கேட்டாங்க பிரதமர் வீடு திட்டம்னா பிரதமரா காசு குடுக்குறாங்க அப்படின்னு கேட்டாங்க இப்ப கலைஞர் உரிமை தொகைனா கலைஞர் வீட்டுல எடுத்து கொடுக்குறீங்க ஆக இதே மாதிரி வார்த்தைகளை முதலில் உதயநிதி வந்து அவர் வார்த்தைகளை அடக்கவில்லை என்றால் அவர் ஒரு எதிர்மறை தலைவராகத்தான் இந்தியா கூட்டணியும் சரி திராவிட முன்னேற்ற கழகமும் அவரை எதிர்கொள்ள போகிறது முதலில் சனாதனத்தை பத்தி பேசினீங்க சனாதனத்தை ஒழிக்கிறேன்னு சொல்லி அதனால தான் இன்னைக்கு கோயில்ல பிரச்சனை வருது அங்க வந்து கோயில்ல வந்து கோயில மதிக்க மாட்டேன்றாங்க ஏன்னா ஒருவேளை நாம கோயில சரியா நிர்வகிக்கலாம் உதயநிதி சந்தோஷப்படுவார் போல இருக்குன்றது நடவடிக்கை சில பேர் எடுக்கிறாங்க அதனால இந்த மாதிரி தவறான கருத்துக்களை சரி கலைஞரோட பேர் தான் நீங்க இப்படிதான் பேசுனா அவரு அழகு தமிழில் திட்டுவதாக இருந்தாலும் அழகு தமிழில் பேசுங்க உங்க அப்பா வீட்டு சொத்து நான் யாரோட அப்பா வீட்டு சொத்து நீங்க ஆட்சி புரிங்குறீங்க அவரு பயிர் செய்து அதுலதான் அவரு சாப்பிடுறாரு மத்தவங்க அவங்க அப்பா வீட்டு சாப்பிட்டு இருக்காங்க அதனால அவர் தான் அனுபவிச்சுட்டு இருக்காரு அவர் தான் இனிமே எல்லாரும் கேள்வி கேட்கணும் முதல்ல அவங்க தொண்டர்கள் கேட்கணும் இது என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா நீங்க வரணும் அவங்க அவங்க தாத்தா வரணும் அப்புறம் அவங்க அப்பா வரணும் அப்புறம் நீங்க வரணும்ன்றது அப்படி கேட்க ஆரம்பிக்கணும் ஒருவேளை கேட்கறதுக்கு அவரே வழி செய்யறாருன்னு நினைக்கிறேன் நன்றி அவங்க தாத்தா பதவியே அவங்க அப்பா பதவிய அவங்க அப்பன் பதவிய அனுபவித்து கொண்டிருப்பவர் அப்படிதான் பேசுவார் சாதாரண தீமுக தொண்டர்கள் இதை கேட்கலாம்ல இது என்ன உங்க அப்ப வீட்டு கட்சி மட்டுமா நீங்க அந்த பதவி உங்களுக்கு மட்டும்தானு கேட்கலாமா அதே மாதிரி இதை நாமளே கேட்கலாமே நீங்க வந்து உரிமை தொகை கலைஞர் உரிமை தொகைன்னு பெயர் வைக்கிறீங்க அப்போ நீங்க உங்க வீட்டுல இருந்து எடுத்து கொடுக்குறீங்க நாம கேக்கலாம்ல இதேதான் பிரதமர் வீடு கட்டு திட்டம்னு ஒண்ணு கேட்டாங்க பிரதமர் வீடு கட்டு திட்டம் பிரதமரா காசு குடுக்குறாங்க அப்படின்னு கேட்டாங்க இப்ப கலைஞர் உரிமை தொகைனா கலைஞர் வீட்ல எடுத்து குடுக்குறீங்க ஆக இதே மாதிரி வார்த்தைகளை முதலில் உதயநிதி வந்து அவர் வார்த்தைகளை அடக்கவில்லை என்றால் அவர் ஒரு எதிர்மறை தலைவராகத்தான் இந்தியா கூட்டணியும் சரி திராவிட முன்னேற்றக் கழகமும் அவரை எதிர்கொள்ள போகிறது முதலில் சனாதனத்தை பத்தி பேசுனீங்க சனாதனத்தை ஒழிக்கிறேன்னு சொல்லி தான் அதனால தான் இன்னைக்கு கோயில்ல பிரச்சனை வருது அங்க வந்து கோயில்ல வந்து கோயிலை மதிக்க மாட்டேன்றாங்க ஏன்னா ஒருவேளை நாம கோயில சரியா நிர்வகிக்கலாம் உதயநிதி சந்தோஷப்படுவார் போல இருக்குன்றது நடவடிக்கை சில பேர் எடுக்கிறாங்க அதனால இந்த மாதிரி தவறான கருத்துக்களை சரி கலைஞரோட பேர்னா நீங்க தான் பேசினார் அவரு அழகு தமிழில் திட்டுவதாக இருந்தாலும் அழகு தமிழில் பேசுங்க உங்க அப்பா வீட்டு சொத்து நான் யாரோட அப்பா வீட்டு சொத்து நீங்க எதுல ஆட்சி புரிங்கிறீங்க நீங்க எல்லாம் உழைச்சி பாவம் உழுது அவரு பயிர் செய்து அதுலதான் அவரு சாப்பிடுறாரு மத்தவங்க அவங்க அப்ப வீட்டு அவங்க அப்பா வீட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க அதனால அவர் தான் அனுபவிச்சுட்டு இருக்காரு அவர் தான் எல்லாரும் கேள்வி கேட்கணும் முதல்ல அவங்க தொண்டர்கள் கேட்கணும் இது என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா நீங்க வரணும் அவங்க அவங்க தாத்தா வரணும் அப்புறம் உங்க அப்பா வரணும் அப்புறம் நீங்க வரணும்ன்றது அப்படி கேட்க ஆரம்பிக்கணும் ஒருவேளை கேட்கறதுக்கு அவரே வழி செய்யறாருன்னு நினைக்கிறேன் நன்றி